அவர்கள் ஏற்கனவே பல விருதுகளை பெற்றிருப்பவர், இன்னும் பல விருதுகளை பெறுவதற்கான தகுதியாண்மையோடு இருக்கக்கூடியவர் அவர். ஆகவே அவருக்கு இந்த விருது என்பது அவருக்கு மிக நெருக்கமான ராஜ்கௌதமனுடைய பெயரால் பெறுகிறார் என்பதுதான் இந்த விருதினுடைய தனித்தன்மை. இந்த தருணம் அதற்காகத்தான் கொண்டாடப்பட வேண்டியதாக இருக்கிறது. தோழர் கீதாவுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் சார்பில் முற்போக்கு கலை இலக்கியத்திற்கான வாழ்நாள் பங்களிப்பு செய்தவர் என்கிற முறையில் ஒரு விருதினை கொரோனா பீரியடில் கொடுத்தோம். ஆமாம், ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்கிறோம். அந்த அடிப்படையில் அந்த ஆண்டு அவரை தேர்வு செய்திருந்தோம். அந்த ஆண்டு கொடுத்த போது அந்த தொகையை தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு அப்படியே தோழர் கீதா ஒப்படைத்து விட்டார். ஏனென்றால் இந்த தொகை ஒரு தனிப்பட்ட நபருக்கு பயன்படுவதை விடவும் களத்திலே நின்று நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற அரசியலை களத்திலே செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு அது போய் சேர வேண்டும் என்கிற அடிப்படையில் அதை கொடுத்தார். அநேகமாக இப்போ கூட அந்த மாதிரி ஏதாவது ஒரு யோசனை தான் உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆ அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாக நான் நினைக்கல. தொடர் அதை எஸ்விஆருக்கு கொடுத்தோம், அவங்களும் அப்படி தான் பண்ணார். இவங்களுக்கு வந்து இது ஒரு இந்த நேரத்தை நம்மோடு மகிழ்வாக பகிர்ந்து கொள்வது என்பது தான் அவங்களுக்கு முக்கியமானதாக இருக்கக்கூடிய இந்த தொகை வந்து அவங்களுக்கு தேவைப்படுவதாக எப்போதும் இருந்ததில்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன். தோழர்களே, நான் கீதாவை பற்றி யோசிக்கும் போது வாய்ப்புகளை துரத்தல் அல்லது தெரிவு செய்தல் அப்படின்னு ஒரு தலைப்பு எனக்கு தோணுச்சு. ஒருவேளை அது பின்னாடி நான் ஒரு வேளை கட்டுரையாக கூட எழுத முடியும்னு நினைக்கிறேன். அப்படி ஏன் தோணுச்சுன்னு தெரியல. அப்புறம் யோசிக்கும் போது அம்பேத்கர் சொல்கிறார் இல்லையா, நான் பிறக்கும்போது ஒரு இந்துவாக பிறந்து விட்டேன், அதை தடுக்கக்கூடிய வல்லமை எனக்கு இல்லை, ஆனால் நிச்சயமாக சாகும்போது அப்படி சாக மாட்டேன்னு சொன்னார்ல. அது மாதிரி தான் எனக்கு கீதாவை பார்க்கும்போது நான் பிறந்தபோது எனக்கு என் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய எந்த அடையாளங்களையும் தடுப்பதற்கான வல்லமை எனக்கு இல்லை, அது இயற்கையின் தேர்வு. ஆனால் பிறந்த பிறகு நான் வாழ்வதற்கான இந்த காலத்தில் என் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் தெரிவு செய்வதும் தீர்மானிப்பதும் என்னுடைய உரிமையாக இருக்கிற போது நான் அதையெல்லாம் செய்வேன் என்பதுதான் கீதாவினுடைய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அவங்கள வந்து இப்போ ஏற்கனவே பேசின நிறைய தோழர்கள் வந்து சொன்னாங்க. எனக்கு வந்து அவங்க தோன்றது எப்படி அப்படின்னா, அவங்க ஒரு பாலினம் என்கிற அடிப்படையில் பெண்கள் என்பவர்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று இந்த சமூகம் நிறைய மதிப்பீடுகளை சொல்லி வைத்திருக்கிறது. அவர்களுக்கான கடமைகள், பொறுப்புகள் இதெல்லாம் நிறைய சுமத்தப்பட்டிருக்குது பெண்கள் மீது. இதில் ஒன்றை கூட வந்து பொருட்படுத்தாமல் நவரு அப்பால அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி அப்படி வந்து ஒரு அசால்ட்டாக அந்த இடத்தையெல்லாம் பாலின ரீதியாக தன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற அட அடையாளங்களை வெகு லகுவாக அதை பற்றி நான் இதை புறக்கணிக்கிறேன் என்கிற எந்த பிரகடனமோ ஆரவாரமோ செய்யாமல் இதையெல்லாம் தன் போக்கில் செய்து கொண்டு போகிறவராக அவர் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பது எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அதே போலவே அவருக்கு வந்து அப்படி அந்த பெண் என்கிற அந்த பாலின அடையாளத்தை பாதுகாப்பாக உணரக்கூடியவர்கள், அதுதான் பிறப்பின் லட்சியம் என்று நினைக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் இருக்கிற நேரத்தில் அந்த அடையாளத்தை அவர் துறப்பது என்பது பாலின நிகர்நிலைக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு விஷயமாகத்தான் அதை வந்து அவர் துறக்கிறாரே ஒழிய வேறு இன்னும் பெரிய அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு நோக்கத்தையோ அல்லது கற்பிதங்களையோ எல்லாம் வைக்கலை. பாலின நிகர்நிலை நோக்கி ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பது, அதை வலுப்படுத்துவது, ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கின்ற போராட்டங்களை தன்னுடைய காலத்திலிருந்து புரிந்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவது என்பதற்காகத்தான் அவர் அந்த பாலின அடையாளம் சார்ந்த தன் மீது சுமத்தப்பட்ட சுமைகளை எல்லாம் அவர் களைந்து கொண்டு வெளியே வந்தார் என்று நான் புரிந்து கொள்கின்றேன். அதை போலவே நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு அடையாளம் சாதி என்கிற ஒன்று. இந்த சாதி என்கிற அடையாளத்தை பொறுத்தவரையிலும் அவர் தோழர் கீதா விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் மீது சுமத்தப்பட்ட ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தையும் கூட அவர் எப்படி பாலின அடையாளம் கொடுக்கப்பட்ட கடமைகள் பொறுப்புகளை எல்லாம் துறந்தாரோ அதை போலவே அவர் அதையெல்லாம் கூட துறப்பது தான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை. சாதியம் கொடுத்திருக்கக்கூடிய சலுகைகள், உரிமைகள், முன்னுரிமைகள். ஏன்னா சாதிங்கிற எந்த சாதியில் நீங்கள் இருக்கிறீங்கிறது தான் அது மூலதனமாக இருக்க போதா அல்லது நீங்கள் வேற ஒன்றா இருக்க போகிறீங்களா? அப்போ சாதி என்பது ஒரு மூலதனமாக, சமூக மூலதனமாக இருக்கக்கூடிய ஒரு அடுக்கில் பிறந்த ஒருவர் அதை துறப்பது என்பதும் அதற்கு எதிராக இயங்குவது. துறப்பது கூட வந்து மனதளவில் நீங்கள் பண்ணிடலாம், ஆனால் அதை துறந்து அதற்கு எதிராக இயங்குவது என்பது இதை ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சொந்த சாதிக்கு துரோகம் செய்வது. அந்த வகையில் மிகப்பெரிய துரோகியை நாம் இன்றைக்கு கௌரவித்திருக்கிறோம். இந்த துரோகம் என்பது பலரும் கடைபிடிக்க வேண்டிய துரோகம், பலரும் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய துரோகம். இந்த துரோகத்தை செய்வதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் மழுங்கினால் கூட நீங்கள் அந்த சாதிக்கு தியாகியாகி விடுவீர்கள். ஆகவே இந்த துரோகத்தை இடையறாது செய்வதற்கான ஒரு உள வலிமையும் போராட்ட குணமும் தோழர் கீதாவிடம் எப்போதுமே இருப்பதை நான் கண்டுணர்ந்து வந்திருக்கிறேன் என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அது போக இன்னொரு முக்கியமான அடையாளம் வந்து தனக்குள்ள மத அடையாளம். அந்த மத அடையாளத்தை வந்து இன்றைக்கி பலரும் அடுத்தவர்களுக்கு எதிரானதாக பயன்படுத்துகிறார். ஆனால் கீதா தன்னுடைய தெரிவில் அவர் ஒரு மதச்சார்பற்றவராக, மத நல்லிணக்கத்தை பேணக்கூடியவராக, இன்றைக்கு அதுவும் குறிப்பாக இன்றைக்கு நாட்டில் நிலவக்கூடிய வெறுப்பு அரசியல் என்கிற ஒரு விஷயத்தை மதத்தின் அடிப்படையில் மற்ற எல்லா அடையாளங்களையும் பின்னுக்கு தள்ளி மதத்தை முன்னிலைப்படுத்தி ஒரு வெறுப்பு அரசியல் கட்டவிழ்த்து விடப்படும் போது இவருடைய குரல் என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அந்த வகையில் அவர் ஒரு மத நல்லிணக்கவாதியாக, மதச்சார்பற்றவராக எனக்கு வந்து தெரிகிறார். அதை போலவே அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய கல்வி, இங்கே வந்து அயோவா பல்கலைக்கழகத்தில் படித்ததெல்லாம் சொன்னாங்க. நிறைய பேர் வந்து கூகி வாங் தியாங்கோன்ற ஒருத்தர் வந்து நான்லாம் கூகியை வந்து மொத மொத பிரவாகம் பத்திரிகைகள் நினைக்கிறேன், எஸ்விஆர் எழுதின ஒரு கட்டுரை வழியாக தான் நான் படித்தேன். தொடர் பிரளயன் இலங்கையிலிருந்து வாங்கி கொண்டு வந்த ஒரு சிறு பத்திரிகை.
அந்த சிறுபத்திரிகையில் தான் நான் கூகியை பற்றி மொத மொத படிக்கிறேன். படித்த உடனே எனக்கு அப்படியே பிரமிப்பு, யாரா ஒருத்தன் நம்மால் மாதிரியே ஒருத்தன் இருக்கானே கென்யாவில் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அன்னையிலேருந்து நான் ஒரு கூகி பைத்தியமாக திரிஞ்சேன்னு வச்சுங்களேன். இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கிறேன். அவர் இறந்து போயிட்டார். ஆனால் இறந்த பின்னாடி நம்ம ராஜ்கௌதம் மேலே பைத்தியமா இல்லையா, பெரியார் மேலே இல்லையா, அம்பேத்கர் மேலே இல்லையா, ம அப்படி தான் இப்போ கூகி. ஆனால் கூகி எனக்கு தெரிய கூகியினுடைய நேரடி மாணவர்களில் ஒருவர்னு நினைக்கிறேன். வந்து வருகை திரு பேராசிரியராக இருந்தார் இல்லையா, கூகி திவா தியாங்காவுடைய அவர் வருகை தரு பேராசிரியராக இருந்த ஒரு பல்கலைக்கழகத்தில் அவருடைய நேரடி மாணவியாகவும் இருந்தார் என்கிறது இதுவரைக்கும் அவர் சொல்லலை, இதுவரைக்கும் எங்கேயும் சொல்லலை. அதே போலவே எட்வர்ட் சைத் வந்து அதே பல்கலைக்கழகத்தில் வருகை தரு பேராசிரியராக இருந்திருக்கிறார், அவரிடம் படித்தவர். எவ்வளோ பெரிய முக்கியமான ஆளுமைகள்கிட்ட படித்து, ஆனால் அதெல்லாம் யூனிவர்சிட்டிக்கு போனால், நான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு வேடிக்கை பார்க்க போனதே எத்தனை வருஷம் பேசியிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? கேம்னா என்ன தெரியுமா? கேம்னு ஒரு நதி, அதுக்கு அந்த அந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கிற இருபத்தோரு கல்லூரிகள் தான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டின்னு. காலேஜ் நான் டிஸ்கன்டினியூ, அதை பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது. அங்கே போனது தான் அவ்வளோ பெரிய பெருமையாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அயோவா யூனிவர்சிட்டியில் எட்வர்ட் சைத்துக்கிட்டையும் ஹூகி வாங்க தியாங்காகிட்டையும் ஒரு நேரடி மாணவியாக பயின்று தன்னுடைய அறிவுலகத்தையும் கருத்துலகத்தையும் விரிவுபடுத்தி கொண்டு அதையெல்லாம் அங்கு உட்கார்ந்து கொண்டு சொந்த வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வது, பொருளாதார வாய்ப்பு வளங்களை அதிகரித்துக் கொள்வது என்பதற்கு பதிலாக இதையெல்லாம் வந்து தான் பிறந்து வளர்ந்த இந்திய மண்ணில் இந்திய மக்களுக்காக, குறிப்பாக உழைப்பாளி மக்களுக்காக அதையெல்லாம் பயன்படுத்துகின்ற இந்த கடப்பாட்டு உணர்வு தான் எனக்கு கீதாவை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதை போலவே நிறைய வந்து பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் இவங்களை வேறுபடக்கூடிய புள்ளிகளை எப்படியாவது கண்டுபிடிப்பது, அல்லது ஏற்கனவே வரலாற்றினுடைய பிழைகளாக அல்லது வரலாற்றின் தவறுகளாக தவிர்த்திருக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கக்கூடியதையெல்லாம் பூதாகரப்படுத்தி அந்த இணையக்கூடிய புள்ளிகளை இணைய விடாமல் செய்யக்கூடிய ஒரு முயற்சி என்பது ஒரு தொடர்ச்சியாக இருக்கிறது. அது அவர்கள் காலத்திலிருந்தே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தோழர் கீதா போன்றவர்கள் தான் அந்த வேறுபடும் புள்ளிகளை சிறிதாக்கக்கூடிய வகையில் இணையும் புள்ளிகளை அதிகரித்து காட்டி காலம் நம்மிடம் என்ன அறைகூவலை கொடுக்கிறதோ அந்த அறைகூவலை எதிர்கொள்வதற்கு இவர்கள் மூவரையும் இணைக்கக்கூடிய இந்த மூன்று வழிகாட்டுதல்களையும் இணைத்து பார்க்க வேண்டிய, இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு விஷயத்தை கீதா போன்றவர்கள் தான் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனாலும் கூட எனக்கு மிகப்பெரிய மரியாதை அவர்கள் மீது இருக்கிறது. அது போக அவர்கள் அறிவுலகத்தில் செய்திருக்கக்கூடிய அவர்கள் சார்ந்த மார்க்சிய நம்பி விஷயங்கள் இருந்தே கூட தமிழில் நீங்கள் பிராங்க்ஃபர்ட் மார்க்சியம் என்ற சொல்லே மொத மொத அவங்க வழியாக தான் நான்லாம் பார்த்தேன். அவங்க கிராம்சியை பற்றி எழுதுனதாகட்டும் அல்லது அல்தூசர் பற்றி இப்படி பலரை வந்து புதிதாக அறிமுகப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களை நீங்கள் வளப்படுத்தி கொள்ள வேண்டுமானால் இன்னும் புதிதாக வேறு என்னென்னலாம் இங்கே வந்து சேரணும் அப்படிங்கிறத மார்க்சியத்தை வளப்படுத்தக்கூடிய வகையில், வர்க்க போராட்டத்தை இன்னும் கூர்மைப்படுத்தக்கூடிய வகையில் இந்தியாவில் யாருக்கு சமத்துவம் தேவை?
இந்த கேள்வியை வந்து தொடர்ச்சியாக கீதாவுடைய ரைட்டிங்ஸில் நான் பார்க்குறேன். மார்க்ஸ் சொல்லியதற்காக இந்த நாட்டில் புரட்சி நடத்த முடியாது. ஆனால் புரட்சி இங்கே நடக்கும். யாருக்காகனா, யாருக்கு சமத்துவம் மறுக்கப்பட்டதோ அவங்களுடைய இயல்பான உணர்விலிருந்து இங்கே புரட்சி நடத்தப்படும். அந்த புரட்சி, ஏன்னா அவங்களுக்கு தான் சமத்துவம் தேவை. அந்த சமத்துவத்திற்கான விருப்பம், அதற்காக தன்னுடைய சர்வ பரித்தியாகத்தையும் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் வரலாறு நெடுகிலும் யார் இழந்திருக்கிறார்களோ அவர்கள் இந்த நாட்டு புரட்சியை நடத்துவார்கள். அதற்கு மார்க்சியம் நிச்சயமாக ஒரு தத்துவார்த்த வழிகாட்டியாக இருக்கும் என்கிற புரிதலை உருவாக்குவதில் தோழர் கீதாவுக்கு, அவருடைய எழுத்துக்கு, அவர் மறுத்தாலும் அடக்கமாக அதை நிராகரித்தாலும் கூட அவர் பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறார் தொடர்ச்சியாக என்று நான் இந்த நேரத்திலே சொல்ல விரும்புகிறேன். மார்த்தா ஹர்னேக்கர் என்கிற ஒரு தென் அமெரிக்க கம்யூனிஸ்ட், அவர் உலகம் முழுவதும் கம்யூனிஸ்டுகளை வகைப்படுத்துகிற போது கட்சிசார் மார்க்சிஸ்டுகள், சமூகம் சார் மார்க்சிஸ்டுகள் என்று இரண்டாக பிரிக்கிறார். என்னை பொறுத்தவரையிலும் இந்த கட்சிசார் மார்க்சிஸ்டுகள் என்று சொல்லக்கூடியவர்கள் முறையாக கட்சியிலே உறுப்பினராக இருப்பார்கள், கட்சிக்கு கூடிய நிதியை கொடுப்பார்கள், கட்சி தலைவர்களை பார்த்து சரியாக வணக்கம் வைப்பார்கள், எல்லாம் நடக்கும். ஆனால் கட்சி கல்வி, கட்சியினுடைய போராட்டம், தன்னுடைய சொந்த வர்க்கத்தைச் சேர்ந்த மக்களை அணிதிரட்டுவது, இது போன்ற விஷயங்களில் அவர்கள் போதிய அளவிற்கு கூர்மையாக இருக்க மாட்டார்கள் என்ற ஒரு பொதுவான விமர்சனம் இருக்கிறது. அதே நேரத்தில் சமூகம் சார் கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லக்கூடியவர்கள் கட்சிகளில் அங்கமாக இருக்க மாட்டார்கள், அல்லது ஏதோ ஒரு தலைமைக்கின் கீழ் செயல்படுவதிலே அவர்கள் பெரிய அளவில் அக்கறை காட்ட மாட்டார்கள். ஆனால் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை விடவும் மிக தீவிரமாக மக்கள் மத்தியிலே பணியாற்றுவார்கள். அவர்கள் மிக மிக வர்க்க போராட்டத்திற்கு அவசியமான பகுதியினர் என்று மார்த்தா ஹர்னேக்கர் வகைப்படுத்துவார். அப்படி வகைப்படுத்துகிற போது இந்தியாவில் யாரையாவது வகைப்படுத்தினால் அதில் கீதாவின் பெயர் நிச்சயமாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த வகையில் வந்து எனக்கு கீதாவை இந்த நேரத்திலே அவர் சார்ந்த விஷயங்களை நான் சொல்லி முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அதே நேரத்தில் எனக்கு தனிப்பட்ட முறையில் சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப நெருக்கமாக நான் உணர்கிற விஷயங்களை சொல்லணும். ஒன்று வந்து நேற்றுக்கு காமராஜர் அரங்கத்தில், சாரி அது என்னது, தேவநாய பாவாணர் நூலகத்தில் இருந்தேன். அங்கே இருக்கும்போது இதே அரங்கத்தில் தானே மனு விரோதி நூல் வெளியிட்டோம், வெளியீட்டு விழா நடந்துச்சு அப்படின்னு நினச்சேன். அந்த அரங்கத்துக்கும் தொ கீதாவுக்கும் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு தொடர்பு இருக்குது. அந்த புத்தகம் முதலில் நான் ஒரு மனு விரோதன் அப்படின்னு வந்து தலைப்போட வெளியில் வந்துச்சு. அதனுடைய வெளியீட்டு விழாவில் கீதா வந்து பேசினாங்க. பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் மட்டும்தான் ரொம்ப மனு எதுக்குறீங்களோ, உங்கள் ஆம்பளை புத்தி அப்படியே தெரியுது இல்லை மனு விரோதன் அப்படின்னு வச்சிட்டிங்கன்னா ஒரு பெண்ணுக்கு அங்கே என்ன இடம் இருக்குது அப்படின்னு கேள்வி எழுப்புனாங்க. மடேர் மடேர்னு தலையில் அடிச்சுக்கிட்டு அந்த பிரதி முடிஞ்ச உடனே அடுத்த பதிப்பு அச்சுக்கு போகும்போது அதை பொதுமை பெயராக மாற்றி நான் ஒரு மனு விரோதி என்று அந்த தலைப்பை மாற்றினேன். அதை மாற்றினது அவங்க தான் அவங்க தான். இப்போது எங்களுடைய மாநாடு டிசம்பர் அஞ்சு ஆறு ஏழு தேதியில் நடக்குது. அதுக்கான அறிக்கைகள் எழுதியிருக்கிறோம். அந்த அறிக்கையில் நம்ம எழுத்தாளர்களுக்கு இயல்பாகவே எழுத்தாளன், வாசகன், படைப்பாளன் அப்படின்னு எல்லாமே இன்னும் இன்னுன்னு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போது இவர் பேசும்போது, ஸ்டாலின் பேசும்போது சொன்னார்ல, ராஜ் கௌதமன் வந்து ஒரு ஸ்லாஷ் போட்டு இல் போட்டாருன்னு. அது கூட இப்போ அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த இன் இல்லைலாம் அவசியம் இல்லாமல் பொதுமைப்படுத்தப்பட்ட சொற்களை நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற நினப்பு இப்போ கீதா சொன்னது தான் வந்து ஞாபகத்தில் இருந்து அந்த அறிக்கையை வந்து இறுதிப்படுத்தும் போது எழுத்துப்பிழை பார்க்குற வரைக்கும் வந்து கடைசி கட்டத்துக்கு வரும்போது அப்போ தான் பார்க்குறோம் நமக்குள்ளே இருந்து படைப்பாளன் இருக்கிறான், வாசகன் இருக்கிறான், இவங்க தான் இருக்கிறாங்க, அமைப்பாளன் இருக்கிறான். இந்த இன்ன புறம் தூக்கி எல்லாத்தையுமே பொதுவானதாக மாற்றணுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அவங்க தான் எனக்கு உருவாக்குனாங்க. அந்த மாதிரியான விஷயம் மட்டும் இல்லை, நான் இப்படி நினைவு கூர்ற மாதிரி அவங்களோட பழகின ஒவ்வொருத்தரும் அவங்க எப்படி தங்கள் அளவில் கனெக்டாக இருந்தாங்க அப்படின்ட்டு. நான் இப்போ சமீபமாக எஸ்விஆர் எழுதின ஒரு கம்யூனிஸ்ட் என்னது மார்க்சிடமிருந்து இந்திய கம்யூனிஸ்டுகள் கற்றுக்கொள்வது சாதி ஒழிப்புக்காக அப்படின்னு ஒரு பெரிய நீண்ட கட்டுரை. அதில் இந்தியாவில் யார் மார்க்ஸை பற்றி மொத மொத எழுதுனாங்க அப்படின்னு ஒரு இதை எழுதுறாரு, அவர் வரலாற்று எழுதுறாரு. அப்படி வரலாற்று எழுதும்போது நிறைய பேர் எழுதியிருக்காங்க. தமிழில் வந்து பாரதியார் மூலகுரு அப்படின்னு எழுதியிருக்காரு நினைக்கிறேன். மூலகுரு மார்க்ஸ் வந்து அவருக்கு மூலகுரு. இன்னொருத்தர் வந்து ரிஷின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஆ இல்லை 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 இவர் நெய்யாற்றங்கரையில் இருந்த ஒரு மலையாளி ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. தமிழில் வந்து எழுதினவர் பாரதியார் சொல்லியிருக்கிறார், மூல ரிஷின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு யார் முத முதல்ல அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தா நமக்கு பிடிக்குதோ இல்லையோ திலகர் தான் முத முத மார்க்ஸ் பற்றி எழுதியிருக்கிறார். அந்த தகவலை கீதா தான் எனக்கு சொல்லி கொடுத்தார் அப்படின்னு எஸ்விஆர் பதிவு பண்ணியிருக்கிறார். இது வரலாற்றாளர் வந்து வரலாற்றிலிருந்து ஏற்கனவே நடந்த விஷயங்களெல்லாம் அப்படியே கைக்கு கிடைக்கிறதுக்கு திப்பி திப்பியாக எடுத்து சேர்க்குறவர் இல்லை. சொல்லப்பட்டதுக்கு இடையில என்னென்ன விஷயங்கள்லாம் விட்டு போயிருக்கிறதுங்கிறத தேடி கண்டடைகிறதும் அதை இட்டு நிரப்புவதும் வரலாற்றாளர்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. அது போன்ற விஷயங்கள் இந்த த திலகர் தான் அப்படி சொன்னதை என்ன இந்த இடத்துல ரொம்ப ரிலவன்ஸ் அப்படின்னா, பேரை யார் வேணாலும் சொல்லலாம், பேர் வச்சே சோறு வச்சேன்ற மாதிரி தான். பேரை வந்து சொல்லிட்டு திலகர் எங்கே போய் நின்னார்? அவர் ஒரு வந்து மிக தீவிரமான ஒரு இந்துத்துவவாதியாக அவங்களுக்கான வழிகாட்டியாக மாறி போனார். ஆனால் அவர் பேரை சொன்னாலையும் அதனுடைய பின்தொடர்ச்சியாக உருவான பல இயக்கங்கள், ஆளுமைகள் அவர்களில் ஒருவராக கீதா நம்மளோட இருக்கிறாருன்றது எனக்கு நமக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குல்ல.
இது எல்லாமே ஒரு இயக்கத்தினுடைய தேவையிலிருந்து அவர் ஒன்றும் தேடி கண்டடையலை. ஆனால் இந்தியாவுக்குள் கம்யூனிசம் எப்படி வந்தது என்பதை பற்றி தேடி போகும்போது அந்த வரலாற்றை தேடி எடுப்பதிலும், பெரியார் இயக்கம் என்ன செய்தது என்பதை தேடி எடுப்பதிலும், அம்பேத்கரை பற்றி தேடுகிற போது அம்பேத்கருடைய நூலகத்தை பற்றி மட்டுமே தனியாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அன்பேக்கிங் நினைக்கிறேன், அந்த அன் அன்பேக்கிங் எ லைப்ரரி, அம்பேத்கருடைய நூலகத்தை பற்றி மட்டும் வந்து அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த கட்டுரை நீங்கள் படிச்சீங்கன்னா அம்பேத்கரை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும்னு நினைக்கிறது பூரா அவருடைய நூலகத்துக்கு போனோம்னா நம்மளாம் அப்படியே ஒரு கையறு நிலையில் நின்று நம்மளாம் ஒரு எழுத்தறிவற்றவர்களைப் போல தங்களை உணரக்கூடிய ஒரு இடம் வருது. அவ்வளோ பெரிய விசாலமான அவருடைய நூலகம், அதில் இருக்கக்கூடிய புத்தக தேர்வுகள், ஒரு நூலகத்தில் என்னென்ன இருக்குதுங்கிறது அவரை மதிப்பிடுவதற்கு போதுமானதாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதுவே கூட நாம் மிக வியந்து பார்க்கக்கூடிய, இன்றைக்கும் நம்மால் அவ்வளோ பெரிய கலெக்ஷனை வந்து தேட முடியுமா, இன்றைக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்கிற காலத்தில் என்கிற பிரமிப்பை உருவாக்குவதும், அதை பற்றி ஒருவர் படித்துவிட்டு இந்த காலத்திற்கு நமக்கு பொருத்தப்பாட்டுடன் அதை விளக்கி எழுதுகிறவராக தோழர் கீதா இருந்திருக்கிறார் என்பதும் ரொம்ப எனக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொடுப்பது அல்லது ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை திட்டமிடுவது என்றால் நான் தோழர் கீதா கிட்ட தான் உடனே கூப்பிடுவேன். தோழர், ரொம்ப மன நெருக்கடியாக இருக்குது, இப்படி ஒரு சூழலை என்ன தான் செஞ்சு கடக்கிறதுன்னு தெரியல, நீங்கள் எப்படி இந்த இடத்த நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கும்போது சொன்னாங்கல்ல, சிவா தான் சொன்னார், நாலு மணி நேரம் அவர் பேசுவாங்கன்னு. நாங்கள் அவ்வளோ நேரம் பேச மாட்டோம், ஆனால் பேசுவோம். பேசி இந்த இடத்துல நீங்கள் விச நிறைய யோசனைகள் சொல்லுவாங்க தோழர். அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் புரிஞ்சுக்கிட்டது, நான் ஒரு அமைப்பில் இருக்கிறேன் இல்லைன்றது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு அமைப்பு என்பது ஒரு சமூகத்தில் தேவை. அமைப்புகள் தான் சமூகத்தில் பல களப்பணிகளை செய்யக்கூடியவர்கள், மக்களை ஒருங்கிணைக்கக்கூடியவர்கள், மக்களின் மனங்களை வென்றெடுப்பதற்கான பல பணிகளை இணைக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த வேலையை செய்யக்கூடிய உங்களுக்கு நாங்கள் நாங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்வோம். எங்களுடைய உதவிகள் உங்களுக்கு இருக்கும். எங்களுக்கு விமர்சனம் இருக்குது, அந்த விமர்சனத்தை நீங்கள் தாங்கிக்கிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு மன தைரியம் வேணும். அந்த விமர்சனத்தையும் சொல்லுவோம், நாங்கள் உதவியும் செய்வோம் என்கிற முறையில் தொடர்ச்சியாக இது போன்ற ஆலோசனைகளை வழங்குவதும், பல்வேறு அமைப்புகளுடைய செயல்பாடுகளுக்கு ஒரு வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் பல உதவிகளை செய்வது என்பதும் அவர் எப்போதுமே செய்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த தருணத்தில் தோழர் ராஜ் கௌதமன் அவர்களை வந்து நாம் அவருடைய பெயரால் இந்த விருதை முதன்முறையாக பெறக்கூடியவர் என்ற முறையில் தோழர் ராஜ்கௌதமனை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து எங்களுக்கு புதுவிசையில் அவர் பணி ஓய்வடைந்த அந்த நேரத்தில் முத்துமோகன் புதுவிசை பத்திரிகையில் ராஜ்கௌதமனுடைய முழு வாழ்வை பற்றியும் அவருடைய எழுத்துக்களை பற்றியும் மிக விரிவான ஒரு கட்டுரையை தொகுத்திருந்தார். ராஜ்கௌதமன் எழுபத்தி ரெண்டு என்று ஜெகன் தொகுத்த அந்த தொகுப்பில் கூட அந்த கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. அந்த முத்துமோகனுடைய கட்டுரை தான் உண்மையில் ராஜ்கௌதமனை எவ்வளவு விரிவாக நாம் படிக்க வேண்டும், அவர் எவ்வளவு பெரிய பணிகள் எல்லாம் செய்திருக்கிறார் என்கிற ஒரு வெளிச்சத்தை தமிழ் சமூகத்தில் மீண்டும் ஒரு முறை அது கொண்டு வந்து ஞாபகப்படுத்தியது என்று நான் நினைக்கிறேன். ஏன்னால் அவர் வந்து என்றைக்குமே, நான் ஒரு முறை கேட்டேன் அவர்கிட்ட, ராஜ்கௌதமனை ஒரு புத்தக வெளியீட்டு கூப்பிடலாமான்னு. அவர் அவர் புத்தக வெளியீட்டுக்கே வரமாட்டார் சொல்லிட்டு.
ஏன்னா அவர் இதெல்லாம் பொருட்படுத்தக்கூடியவர் கிடையாது, நீ நம்பி இது போட்டுட்டு ஏமாந்துடாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி அவர் தன்னுடைய வேலைகள் எதையுமே அவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய, முன்னிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு விருப்பம் இல்லாத ஒருத்தர். ஆனால் அவரை பற்றி ஒரு முழுமையாக அறிவதற்கு அந்த முத்துமோகனுடைய கட்டுரை வந்து எனக்கு உதவிகரமாக இருந்தது. அந்த கட்டுரையை நாங்கள் படிக்கிற போது அதுக்கு பிறகு தான் நான் ராஜ் கௌதமன்ட்ட தொடர்ந்து பேச ஆரம்பித்தோம். புது விசையில் ஏற்கனவே ஏழாவது இஷ்யூன்னு நினைக்கிறேன் இல்லையா சந்துரு? ஏழாவது இஷ்யூவில் பாண்டிச்சேரியில் வச்சு ஒரு விவாதம் நடந்துச்சு. அந்த விவாதத்தை தொகுத்து போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு இடைவெளி இருந்துச்சு. அந்த இடைவெளி மீண்டும் முத்துமோகன் பணி ஓய்வு காலத்தில் தான் மீண்டும் அந்த கட்டுரையை வெளியிட்ட பிறகு ராஜ் கௌதமனுக்கு அனுப்பி வச்சுட்டு இப்படி ஒரு கட்டுரை வந்து வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு. தோழர் கீதாவுக்கு சொன்ன மாதிரி தான், நல்ல ஃபாரின் சரக்கு அடித்த மாதிரி இருக்குதுன்ற மாதிரி தான் எனக்கும் ஒரு பதில் கிடச்சிது. அப்படி தான் அதை அவர் ரிசீவ் பண்ணிக்கிட்டார். அதுக்கு பிறகு தான் அவர்கிட்ட தொடர்ச்சியாக நான்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் உரையாடல் என்பது நடந்தது. அவருடைய கடைசி நேரங்களில் ரெண்டு மூணு முறை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடியே அவர்கிட்டலாம் பழகிருக்கலான்ற ஒரு ஏக்கம் எனக்கு வந்து இருக்குது. அந்த மாதிரியான ஒரு குறுகிய கால அந்த நேரடி பழக்கத்திலேயே அவரும் ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு தோழராக அவர் இருந்திருக்கிறார். அவருடைய பெயரால் அவருடைய குடும்பம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த விருது என்பதும், அதை போலவே அவருடைய நூலகம் அதை கூட்டு போய் காட்டினார். அந்த நூலகத்தில் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருந்தன. அவ்வளவும் அரிதான நூல்கள். அவ்வளவு நூல்களையும் அவர் இருக்கும்போதே சொன்னாங்க, அவங்க துணைவியார் பரிமளம்மா சொன்னாங்க, இதையெல்லாம் யாருக்காவது பொதுவில் பயன்படக்கூடிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போ நூலகத்துக்கு எதுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசணும். அவருக்கு ஒப்புதல் இருக்குதா இல்லையான்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்போ பரிமளா அம்மா சொன்னாங்க, இப்படி தான் புத்தகத்தை எல்லாம் எங்கேயாவது கொடுத்துடலான்னா கம்முனே இருப்பார், இதுக்கு மேலே இவர் என்ன இதெல்லாம் படிக்க போகிறாரா, எல்லாத்தையும் படித்து கீழே கோடு போட்டு வச்சுருப்பார், ஆனால் கொடுக்க மாட்டார், நூலகத்துக்குள்ளே யாரையுமே விடமாட்டார் அப்படின்லாம் சொல்லி சொன்னார். ஆனால் அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த புத்தகங்கள் அனைத்தையும் ரோஜா முத்தையா நூலகத்துக்கு அந்த குடும்பம் வந்து அவங்க மகளும் அவங்க துணைவியாரும் ரொம்ப மனமும் வந்து அந்த புத்தகங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. தோழர் ராஜ்கௌதமனுடைய நினைவாக ரோஜா முத்தையா நூலகத்தில் அவருடைய வாசித்த புத்தகங்கள் அனைத்தும் முறையாக தொகுக்கப்பட்டு இருக்கிறது என்பதையும் நாம் இந்த நேரத்தில் சொல்லணும். அதற்காக அந்த குடும்பத்திற்கு நாம் உண்மையில் இப்போது நன்றி சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். தலித் அறிவுஜீவிகள் என்பவர்கள் நிறைய பேர்கிட்ட வந்து தான் எழுதுறதை மட்டுமே படிச்சுட்டு தானே புலங்காய்ந்து அடைகிற ஒரு போக்கு இருக்குது. ஆனால் ராஜ்கௌதமனுடைய கலெக்ஷனில் போய் பாருங்கள், எவ்வளவு விரிந்த வாசிப்பு இருந்திருக்குது. அவர் தேர்வு செய்த புத்தகங்கள், அவர் மொழிபெயர்ப்பெல்லாம் வந்து யாரும் அவரை நிர்பந்தப்படுத்தலை, அவர் படிச்சுட்டு அவர் தெரிவு பண்ணியிருக்கிறார். எப்படி கீதாவும் அவங்க அப்படி தான் வந்து தெரிவு பண்ணுவாங்க. அவங்களுடைய கவிதைகள் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவிதையை வாட்ஸ்அப்பில் வரும், மொழிபெயர்ப்பு என்னென்னா ஏன் அதை அனுப்புகிறாங்க அப்படின்னு நமக்கு புரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள ஏதோ ஒரு விஷயம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். அந்த டிஸ்டர்பன்ஸ்லேருந்து மீள்றதுக்கு உடனடியாக ஒரு கவிதையை மொழிபெயர்த்திருப்பாங்க. இது உங்களுக்கு புரியுதா அந்த வைத்தியம் ஏதாவது?
ஆனால் அவங்களுக்கு அதுதான் ஹீலிங்காக இருந்திருக்கு, அதுதான் வைத்தியமாக இருந்திருக்கு. உடனடியாக ஒரு கவிதையை மொழிபெயர்த்து கொடுப்பாங்க. அது பிரெக்டோட கவிதையாக இருக்கலாம், அல்லது பாலஸ்தீன கவிதையாக இருக்கலாம், நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு எழுத்தாளருடைய கவிதையாக இருக்கலாம். அதை திடீர்னு இது இல்லைன்னா ஒரு கடிதமாக இருக்கலாம், அந்த மாதிரி மொழிபெயர்த்து கொடுப்பாங்க. இது எல்லாமே நமக்கு ஒரு நாம் வாழும் காலத்தில் நம்மை ஒரு அறிவு சமூகமாக, அறிவு சமூகம்னா நீங்கள் வந்து வேறெல்லாம் நினச்சிக்காதீங்க, நான் பொதுவான அறிவு சமூகமாக சொல்கிறேன். ஒரு அறிவு சமூகமாக தமிழ் சமூகத்தை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கடப்பாட்டு உணர்விலிருந்து அதை தன்னுணர்வாக மாற்றிக்கொண்டு, மெனக்கெடாமல் தன்னுணர்வாக மாற்றிக்கொண்டு செயல்படக்கூடிய தோழர் கீதா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய அன்பையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய சார்பாகவும் நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பாகவும் நீலம் வெளியீட்டகம் ராஜ் கௌதமன் நினைவு விருது அறக்கட்டளை சார்பாகவும் பாராட்டுதல்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.